ஆசிய கோப்பை தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் India, Pakistan, Bangladesh, Ilangai, Afghanistan, Oman, Hong Kong, ஐக்கிய அரபு போன்ற அணிகள் விளையாடி வருகிறது. இந்த தொடர் தொடங்கி முதல் போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணியும் ஹாங்காங் அணியும் மோதியது. இந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி வெற்றி பெற்று பி குரூப்பில் புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தை பிடித்தது ஆப்கானிஸ்தான் அணி. அதேபோல நேற்றைய தினம் இந்திய அணியும் ஐக்கிய அரபு அணியும் விளையாடியது. ஏ குரூப்பில் இருக்கும் இந்த அணிகளுக்கான போட்டியில் நேற்றைய தினம் இந்திய அணி பிரம்மாண்டமாக வெற்றி பெற்று ஏ குரூப்பில் இந்திய அணி முதலிடத்தில் நீடிக்கிறது. அதுவும் நேற்றைய போட்டியில் இந்திய அணியின் இந்த ஒரு வெற்றி என்பது மிக மிக பிரம்மாண்டமாக அமைந்திருந்தது. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த ஐக்கிய அரபு அணி முதல் இரண்டு ஓவர்களுக்கு இருபத்தி ஐந்து ரன்களை கடந்து விக்கெட் எதுவும் இல்லாமல் அதிரடியான தொடக்கத்தை கொடுக்க, ஆனால் அடுத்த இருபத்தைந்து முப்பது ரன்களுக்குள் பத்து விக்கெட்டுகளையும் இழந்துவிட்டது ஐக்கிய அரபு அணி. அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது முதல் இரண்டு மூன்று ஓவருக்கு பிறகு மொத்த மேட்சையும் தலைகீழாக மாற்றியது. அதே சமயம் வெறும் ஐம்பத்தி ஏழு ரன்களில் ஐக்கிய அரபு அணியை ஆல் அவுட் செய்த இந்திய அணி பேட்டிங்கிலும் விஸ்வரூபம் காட்டியது. ஏனென்றால் ஐக்கிய அரபு அணி நிர்ணயித்த ஐம்பத்தி ஏழு ரன்களை நேற்று சேசிங் செய்ய களமிறங்கிய நம்ம இந்திய அணியில் போட்டியின் முதல் பந்தை சிக்ஸருக்கும் இரண்டாவது பந்தை பவுண்டரிக்கும் அடித்து அதிரடியான தொடக்கத்தை இந்திய அணிக்கு கொடுத்தார் அபிஷேக் சர்மா. பின்னர் அதே அதிரடியில் சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில், அபிஷேக் சர்மா என இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு பந்தை கூட தடுப்பாட்டம் ஆடாமல் அதிரடியில் பிரித்து மேய்ந்துவிட்டனர். இதனால் வெறும் நான்கு ஓவர்களிலேயே அறுபது ரன்களை எடுத்து இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்றது. இந்த வெற்றி மூலமாக புள்ளிப்பட்டியலில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி ஐநூறு புள்ளிகளை தொட்டு முதல் இடத்தை பிடித்துவிட்டது இந்திய அணி. அதாவது இந்திய அணி இருக்கும் இந்த ஏ குரூப்பில் முதல் இடத்தை இந்திய அணி பிடித்துள்ளது. அதுவும் இதற்கு முன்பு நடைபெற்ற ஆப்கானிஸ்தான் வெர்சஸ் ஹாங்காங் அணிகள் மோதிய போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணியும் ஹாங்காங் அணியை அதிக ரன்கள் வித்தியாசத்தில் தான் வீழ்த்தியிருந்தது. இந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி முதலில் பேட்டிங் செய்து நூற்றி எண்பத்தி எட்டு ரன்கள் எடுத்து பின்னர் அதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ஹாங்காங் அணியை தொண்ணூற்றி நாலு ரன்களில் ஆல் அவுட்டாக்கி தொண்ணூற்றி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் பிரம்மாண்ட வெற்றியை பெற்றிருந்தது ஆப்கானிஸ்தான் அணி. அப்படி பிரம்மாண்ட வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தான் அணி நாலாயிரத்தி எழுநூறு புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தை பிடித்தது. ஆனால் அதையும் தாண்டி கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி ஐநூறு புள்ளிகளுடன் இந்திய அணி இப்போது ஏ குரூப்பில் முதலிடத்தை பிடித்திருக்கிறது. அந்தளவுக்கு இந்திய அணியின் இந்த ஒரு வெற்றி என்பது கிரிக்கெட் வரலாற்றில் மிகப்பெரிய வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. ஆகவே எப்படி பார்த்தாலும் இந்த முதல் சுற்றில் இந்திய அணி தொடர்ச்சியான வெற்றிகளை பெற்று அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும் என்பதற்கு இந்த ஒரு வெற்றியே உதாரணம். அதே சமயம் இப்போது இந்திய அணி அடுத்ததாக பாகிஸ்தான் அணியை எதிர்கொள்ள இருக்கிறது.
ஆனால் இந்த பாகிஸ்தான் இந்தியா மோதும் அடுத்த போட்டி என்பது நடைபெறுமா என்ற மிகப்பெரிய சந்தேகம் எழுந்துள்ளது. ஏனென்றால் இந்த போட்டி நடைபெறக்கூடாது என்று சட்டம் படித்த நான்கு மாணவர்கள் டெல்லியில் பொதுநல வழக்கு ஒன்றை தொடுத்துள்ளனர். ஏற்கனவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சமீபத்தில் நடைபெற்ற போர் பதற்றம் என்பது இரு நாட்டின் உறவை கெடுத்துவிட்டது என்றும், அதன் காரணமாக இப்போது இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும் போட்டி நடைபெறக்கூடாது என்றும் பொதுநல வழக்கு ஒன்று தொடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இதற்கு முன்பு லெஜண்ட் அணிகள் மோதிய போட்டி ஒன்றில், அதாவது அந்த தொடர் ஒன்றில் இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் மோத இருந்த போட்டிகள் இதே காரணங்களால் நிறுத்தப்பட்டது. அப்படி நிறுத்தப்பட்டதால் ஆடாமலேயே பாகிஸ்தான் அணி அடுத்தடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்று இந்திய அணி அந்த சுற்றிலிருந்து வெளியேறியும் இருந்தது. அதற்கு காரணம் இது போன்ற தொடர்களில் இந்திய அணிதான் பாகிஸ்தான் அணியோடு விளையாடக்கூடாது என்று முடிவெடுத்தது. ஆகவே அதை பாகிஸ்தான் அணி பிளஸ்ஸாக பயன்படுத்தி கொண்டு ஆடாமலேயே அதிக புள்ளிகளை பெற்று நடந்து முடிந்த லெஜண்ட் தொடரில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றது. இப்போது அதே போல இந்த ஆசிய கோப்பை தொடரிலும் ஒருவேளை இந்த போட்டியை இந்திய அணி தவிர்த்தால் அது இந்திய அணிக்குத்தான் சிக்கலாக மாறும். ஏனென்றால் இப்போது நடைபெற்று வரும் லீக் சுற்றுகளில் கூட, அதாவது குரூப் சுற்றுகளில் கூட இந்திய அணி பாகிஸ்தான் அணியோடு விளையாட மாட்டேன் என்று சொல்லிவிட்டால் அது இந்திய அணியை பாதிக்காது. ஏனென்றால் ஓமன் மற்றும் ஐக்கிய அரபு போன்ற அணிகளை வெற்றி பெற்றாலே இந்திய அணி அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும். அதே போல அடுத்த சுற்றான அரையிறுதி சுற்றில் இந்திய அணியை பொறுத்தவரையில் ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா போன்ற ஏதேனும் ஒரு அணியோடு தான் மோதும். ஆகவே இந்த குரூப் சுற்றும் பிரச்சனை கிடையாது, அரையிறுதி சுற்றும் பிரச்சனை கிடையாது. ஒருவேளை அரையிறுதி சுற்றில் இந்திய அணி ஒரு புறம் வெற்றி பெற்று மற்றொரு புறம் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்று இறுதிப் போட்டியில் இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் மோத இருந்து அப்போது இந்திய அணி பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாட மாட்டோம் என்று கூறிவிட்டால் ஆடாமலேயே பாகிஸ்தான் அணி ஆசிய கோப்பை தொடரை கைப்பற்றிவிடும். ஆக இப்போது தொடங்கப்பட்டிருக்கும் இந்த ஒரு வழக்கு என்பது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறியிருக்கிறது. ஆனால் அதே சமயம் இந்திய அரசாங்கத்தின் தரப்பில் ஏற்கனவே வெளியிடப்பட்ட அறிக்கை ஒன்றில் இந்தியாவும் பாகிஸ்தானும் தனிப்பட்ட தொடர்களில் இரண்டு அணிகள் மட்டும் மோதும் தனிப்பட்ட தொடர்களில் விளையாடுவதை மட்டும்தான் தவிர்க்க வேண்டுமே தவிர மற்ற அணிகளோடு சேர்ந்து விளையாடும் தொடர்களில் பாகிஸ்தான் அணியோடு இந்திய அணி விளையாடலாம் என்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. ஆகவே அதன் அடிப்படையில் பார்த்தால் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்தியா பாகிஸ்தான் மோதும் போட்டி கண்டிப்பாக நடைபெறும் என்றே எதிர்பார்க்கலாம். ஆகவே இந்திய அரசாங்கம் ஏற்கனவே வெளியிட்ட அறிக்கையின்படி இந்தியா பாகிஸ்தான் மோதும் அடுத்த போட்டி என்பது எந்த தடையும் இன்றி நடைபெறுமா அல்லது டெல்லியில் நான்கு சட்டம் படித்த மாணவர்கள் தொடுத்த பொதுநல வழக்கின்படி இந்த போட்டி தடைபடுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனாலும் கூட இந்த போட்டி நடைபெற்றால் இந்திய அணி பாகிஸ்தான் அணியை எளிதாக ஊதி தள்ளிவிடும். அதற்கு காரணம், பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் ஏற்கனவே இந்திய அணிக்கு நிகரான அணி கிடையாது என்று கூறிவிடலாம். கடந்த பத்து பதினைந்து வருடங்களாகவே பாகிஸ்தான் அணி இந்திய அணிக்கு நிகரான அணி கிடையாது என்பதை பல கிரிக்கெட் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடரில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட சீனியர் வீரர்களும் பாகிஸ்தான் அணியில் பங்கு பெறவில்லை. ஆகவே இப்போது இருக்கும் பாகிஸ்தான் அணியை இப்போது இருக்கும் இந்திய அணி எளிதாக ஊதி தள்ளிவிடும். அதற்கு ஒரு உதாரணம்தான் இந்த ஆசிய கோப்பை தொடரை முன்னிட்டு சமீபத்தில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்ச் ஒன்று. இந்த வார்ம் அப் மேட்சில் பாகிஸ்தான் அணியும் இந்திய அணியும் மோதியிருந்தது. அப்படியாக மோதிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி அதிரடியில் மிரட்டியது. ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மா, சுப்மன் கில்லில் தொடங்கி அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, சிவம் தூபே, ரிங்கு சிங், அக்சர் பட்டேல் என இவர்கள் அனைவருமே அதிரடியில் மிரட்டி எடுக்க, இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் இந்திய அணி முன்னூற்றி எழுபது ரன்கள் வரை எடுத்துவிட்டது. கிட்டத்தட்ட நானூறு ரன்களை நெருங்கிவிட்டது என்று கூட சொல்லலாம். அந்தளவிற்கு உச்சகட்ட அதிரடியில் இந்த போட்டியில் இந்திய அணி விளையாடியிருந்தது. அதே சமயம் இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய பாகிஸ்தான் அணியை வெறும் நூற்றி தொண்ணூற்றி மூன்று ரன்களில் ஆல் அவுட்டாக்கி இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றியும் பெற்றது. ஆகவே அப்படி இருக்கும்போது நடைபெற்று வரும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதினால் அது பாகிஸ்தான் அணிக்கு வரலாற்று தோல்வியாக மாறும் அளவுக்கு இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றிகளை குவிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது.